ஆடுகிறவர்கள் நான்கு பக்கமும் சுழன்று ஆடுகிற அந்த நடனத்தை தான் சதுர், அவர்கள் சதுர் ஆடுகிறார்கள் என்று சொல்கிறார்கள். சதுரம் என்பதும் அதை குறிக்கக்கூடிய சொல்தான். எனவே 4 என்பது மறைக்கப்பட்ட ஒரு பெரிய வடிவமாக இருக்கிறது. அது உண்மையிலேயே ஒரு சக்தியினுடைய வடிவமாக இருக்கிறது. நீங்கள் நட்சத்திரம் வரைகிற பொழுது இத்தகைய முக்கோணங்களை உள்ளடக்கியதாகத்தான் வரைவீர்கள். அது 5 முனை கொண்டதாக நீங்கள் வரைந்தாலும் கூட அதில் முக்கோணங்கள் உள்ளடங்கியதாக இருக்கும். திரிகோணமலை என்பது ஒரு ஊருடைய பெயர், கும்பகோணம் என்பது ஒரு ஊருடைய பெயர், கும்பமேளா என்பது வடநாட்டிலே கொண்டாடுகின்ற ஒரு பெரிய திருவிழா. இவையெல்லாம் கும்பம் என்பது கீழே விரிந்தும் மேலே கூம்பியும் இருக்கக்கூடியதை ஒன்றுங்கிறாங்க. அழுகணி சித்தர் என்ன சொல்கிறார்னா, கூம்பு என்பது கண்ணினுடைய ஒரு பார்வையினுடைய ஒரு பகுதி என்கிறார்கள். அதை நம்ம குவி லென்ஸ், குழி லென்ஸ் என்பதிலே குழி லென்ஸ் என்று சொல்கிறோம். எனவே இப்படியெல்லாம் பார்க்கிற அந்த இயற்கை அமைப்பிலே பார்க்கிறது சதுர்த்தி என்கிற அந்த 4 அடிப்படையில் நாம் அம்பு குறி என்று சொல்கிறோம் அல்லவா, அது வெலாசிட்டியினுடைய குறி. வெலாசிட்டினா மேலெழுகின்ற குறி, அது கீழே எழுகின்ற குறியாகவும் இருக்கிறது. அது இரண்டு பக்கமும் இரட்டையாக செயல்படுகிறது. சக்தியானது மேலும் எழுகிறது ஆவியிலே, கீழே தரையிற்கும் செல்லுகிறது. அந்த செல்லுகின்ற அந்த பாங்கைத்தான் அவர்கள் சதுர் என்று முக்கோணமாக, அதை நடுவில் இருக்கக்கூடிய இரண்டாக பிரிக்கிற செங்கோணம் என்பார்கள். அது மூன்றாக பிரிக்கிற